Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பற்களின் விடாப்பிடியான கறைகளை போக்கும் நீங்கள் அறியாத அதிசய பொருள் என்ன தெரியுமா? பற்கள் மஞ்சள் நிறத்தில் கரையாக சிலருக்கு காணப்படும். சரியாக பல் துலக்காததால் அவை கிருமிகளுடன் சேர்ந்து அங்கங்கே கெட்டியாக ஓடு போல் தேங்கிவிடும். இந்த மஞ்சள் கறை ஈறு பற்கள் மட்டும் சேதாரப்படுவதில்லை, உங்கள் மொத்த ஆரோக்கியத்தையும் சீர்குலைக்க வைக்கும். எனவே இந்த கறைகளை உடனடியாக நீக்க முயற்சி செய்யுங்கள். இன்னொரு நல்ல விஷயம், இதற்கு மருத்துவரிடம் போக வேண்டும் என்றில்லை. வீட்டிலிருந்தபடியே நீங்கள் இந்த பொருளை பயன்படுத்தி உங்கள் பற்களில் உள்ள கறைகளை அகற்றலாம். எப்படி என நாங்கள் அடுத்து கூறுகின்றோம்.
tamilvoice.com.
Tips 1. தேவையானவை: நீர் அரை லிட்டர், நட்ஸோடு 60 கிராம். செய்முறை: வால்நட் போன்று ஏதாவது ஒரு நட்ஸின் ஓட்டை பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு அலுமினிய பாத்திரத்தில் நீர் ஊற்றி நீர் மற்றும் நட்ஸ் ஓட்டு பொடியை சேர்த்து கொதிக்க விடுங்கள்.
tamilvoice.com.
அடுப்பை குறைவான தீயிலேயே வைத்து 10 நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். பின்னர் இறக்கி வையுங்கள். இப்போது அந்த கலவை பேஸ்ட் போல குழைந்து காணப்படும். தினமும் 5 நிமிடம் இந்த பேஸ்டால் பற்களை இருமுறை துலக்குங்கள். கறை காணாமல் போய்விடும்.
tamilvoice.com.
டிப்ஸ் 2. தேவையான பொருட்கள்: சூரியகாந்தி விதைகள் 1 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு 2 டேபிள் ஸ்பூன், நீர் அரை லிட்டர். செய்முறை: சூரியகாந்தி விதைகளை பொடி செய்து கொள்ளுங்கள் அல்லது அப்படியே உபயோகப்படுத்தலாம். நீரில் சூரியகாந்தி விதை மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து குறைவான தீயில் 1 மணி நேரம் கொதிக்க வைக்கவும். பின்னர் கெட்டிப்பதத்தில் வரும் இந்த கலவையை கொண்டு தினமும் 2 நிமிடம் பல் துலக்கவும். இது கடினமான கறைகளையும் அகற்றும். இன்றைய tamilvoice.com வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பற்களின் விடாப்பிடியான கறைகளை போக்கும் நீங்கள் அறியாத அதிசய பொருள் என்ன தெரியுமா? மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சிகள் உங்களை சந்திக்கின்றோம்.
tamilvoice.com.
அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.